ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிறோம் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் வெள்ளாளர் காலேஜுக்கு நியர்பையில் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த ஒரு போர்ஷன் வந்துட்டு சைலுக்கு அவைலபிளாக இருக்குது ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது நார்த்து பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடி இடம் இதில் பார்த்தோம்னா லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட கார் பார்க்கிங்கோட இந்த ஹவுஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது சோலார் இருக்கு ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டென் இயர்ஸ் ஆகுது என்ன வேலை சொல்கிறாங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க இந்த இடத்த பார்த்தோம்னா மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்